அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நர்மதைக்கு சற்று தெற்கில் ஓடும் நதி. நர்மதைக்கு சற்று தெற்கில் தபதி. த பதி தபதி. 2. மேலிருந்து கீழ். மசூதியின் மறுபெயர் பள்ளிவாசல். ப இல்லி வாச இல் பள்ளிவாசல். 5. இடமிருந்து வலம். வட மாநிலத்தவர்கள் மிக அதிகம் சாப்பிடும் சிற்றுண்டி. ஒரு முள் செடியின் பெயரும் கூட. சப்பாத்தி. ச இப் ப இ தி சப்பாத்தி. 5. மேலிருந்து கீழ். 100. நூறுனா சதம். ச த இம் சதம். 6. இடமிருந்து வலம். தந்த. தந்தன கொடுத்த. இங்கே அளித்த. அ லி இத்த அளித்த. 4. இடமிருந்து வலம். இது போட்ட துணி மொட மொடவென்று விரைப்பாக இருக்கும். கஞ்சி. க இஞ்சி கஞ்சி. 4. மேலிருந்து கீழ். சூரியனின் மற்றொரு பெயர் கதிரவன். கதி ர வயின் கதிரவன். 7. இடமிருந்து வலம். தேவலோக நடன மணிகளில் ஒருவர் ரம்பை. ர இம் பை ரம்பை. 8. மேலிருந்து கீழ். டொனால்டு ட்ரம்புக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதியாக விளங்கியவர் Joe dash Joe Biden. By ட இன் பைடன். 11. இடமிருந்து வலம். அரசன். அரசன்னா மன்னன். ம இன் ந இன் மன்னன். 11. மேலிருந்து கீழ். கோவிலில் உள்ள சமையலறையை இப்படி குறிப்பிடுவர். கோவிலில் இருக்கிற சமையலறை மடப்பள்ளி. ம ட இப் ப இல்லி மடப்பள்ளி. 17. இடமிருந்து வலம். ஆதரவற்ற முதியோருக்கு இருப்பிடமாக அமைகிறது முதியோர் டேஸ். முதியோர் காப்பகம்.
கா இப் ப இம் காப்பகம். 14. இடமிருந்து வலம். குளிர்காற்று அடித்ததை டேஸ் லென்று காற்று வீசியது என்று கூறுவதுண்டு. குளிர்காற்று வீசினா சில்லென்று காற்று, சி இல் சில்லென்று காற்று. 14. மேலிருந்து கீழ். இளையராஜா சமீபத்தில் மீண்டும் செய்த சாதனை சிம்பொனி. சிஎம் பொ நி சிம்பொனி. 19. இடமிருந்து வலம். 19. இடமிருந்து வலம். யானை பசிக்கு சோளப் டேஸ். யானை பசிக்கு சோள பொறி. போயிருக்கு ரீ தான் போகணும், பொறி. 12. இடமிருந்து வலம். ஒரு காலத்தில் ஆப்பிரிக்காவை டேஸ் கண்டம் என்று அழைத்ததுண்டு. இருண்ட கண்டம். இ ரு இண்ட இருண்ட கண்டம். 10. மேலிருந்து கீழ். மியூசியம் என்பதை டேஸ் யகம் என்பதுண்டு. மியூசியம் அப்படின்னா மிருகக்காட்சி சாலை, அதுதான் மிருகக்காட்சி யகம். மி ரு க காயிற்சி யகம், மிருகக்காட்சியகம். 9. இடமிருந்து வலம். மனம். வாசம். வா ச இம் வாசம். 15. இடமிருந்து வலம். கிராமவாசிகளை விட டேஸ் வாசிகள் நச்சுக்காற்றை அதிகம் சுவாசிக்கின்றனர். நகரவாசிகள் தான் நச்சுக்காற்றை அதிகம் சுவாசிக்கிறாங்க. நகர, ந க ர நகர. 13. மேலிருந்து கீழ். வீட்டில் வேண்டாத பொருட்களை உயரத்தில் உள்ள இதில் போட்டு வைப்பர். உயரத்தில் உள்ள இதில் பரனில் போட்டு வைப்பாங்க. ப ர இன் பரன். 16. மேலிருந்து கீழ். நுரையீரலில் அடைத்து கொள்ளும் சளி. நுரையீரலில் இருக்கிற சளி வந்து கபம். க ப இம் கபம். 20. இடமிருந்து வலம். இல்லை எதிர்ச்சொல். இல்லைக்கு எதிர்ச்சொல் இருக்கு. ஆம். இங்கே ஆம், ஆ இம் ஆம். 18. இடமிருந்து வலம். பண்டிதர் என்பதை வடமாநிலத்தில் இப்படி குறிப்பிடுவர். பண்டிதர்னா அங்கே பண்டிட், ப இன் டி தான் போட்டும். ப இன் டி it Pandit. 3. மேலிருந்து கீழ். வழி. வழி அப்படின்னா உபாயம். உ ப ய இம் உபாயம். பாதை, உபாயம், தடயம் நிறைய இருக்குது. அந்த இதில் உபாயம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.